Ponneri அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற வழக்கறிஞரை தாக்கிய மருத்துவரை கைது செய்ய கோரி சக வழக்கறிஞர்கள் பொன்னேரி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. அரசு மருத்துவமனைக்கு விரைந்த காவல்துறையினர் மருத்துவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணி செய்பவர் ராஜு கணேஷ். அதேபோன்று பொன்னேரி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணி செய்து வருபவர் வழக்கறிஞர் சுதாகர். இன்று உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்திற்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வழக்கறிஞர் சுதாகர் சென்றுள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர் ராஜகணேஷ் மாத்திரைகள் எழுதி கொடுத்திருக்கிறார். தனக்கு வலி அதிகமாக உள்ளதால் ஊசி போடுமாறு கூறிய நிலையில் அதற்கு மருத்துவர் ராஜகணேஷ் ஓபி முடிந்துவிட்டது, ஊசி எல்லாம் போட முடியாது, சென்று நாளைக்கு வாருங்கள் என கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் மருத்துவர் ராஜகணேஷ் வழக்கறிஞர் சுதாகரை ஓங்கி கன்னத்தில் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கீழே விழுந்த சுதாகரை சக வழக்கறிஞர் ஹரிகிருஷ்ணன் தூக்கி அமர வைத்துள்ளார். தகவல் அறிந்து மற்ற வழக்கறிஞர்கள் அனைவரும் பொன்னேரி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு மருத்துவர் ராஜகணேஷை கைது செய்ய கோரி காவல்துறையினரை வலியுறுத்தி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த தகவல் அறிந்து பொன்னேரி காவல் உதவி ஆணையர் சங்கர், காவல்துறை ஆய்வாளர் குணசேகரன் ஆகியோர் மருத்துவமனைக்கு வந்து விசாரணை நடத்தி மருத்துவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் குமார்.
ஒரு அட்வொகேட் உடம்பு சரியில்லை வந்தா ஊசி போடணும். நீ ஊசி வந்து அடிப்பியா? அட்வொகேட் அடிப்பியா? நீ வெளியே போடு, வெளியே போடு. நீங்க வெளியே போடு.
ஏய், வெளிய கூப்பிடுங்க சார். சார், அவன் பிபி பேஷண்ட், எப்படி நீங்க வெளிய கூப்பிடுங்க அவரை. அடிச்ச கால் வலி, அவர் கால் மேல அடிச்சுக்கிறான் அவன் எப்படி? சார், வெளிய சொல்லுங்க, வெளிய சொல்லுங்க, வெளிய சொல்லுங்க. வெளிய வர சொல்லுங்க சார். என்ன சார் உங்களுக்கு? பேஷண்ட் இறந்துட்டு தான் பண்ணுவானுங்களா நீங்க? இடுப்பு சுளுக்கு பிடிச்சின்னு வந்து வர நீங்க அடிப்பு இல்லையா? நீங்க கூப்பிடு, வெளியே கூப்பிடு அவனை.